அம்மா அபிராமி என்றும் பசுமையான பெண் கொடியாக விளங்குபவளே என்றும் சுமங்கலியே செங்கலசம் போன்ற தனங்களை உடையவளே உயர்ந்த மலையிலே உதித்தவளே வெண்மையான சங்கு வளையல்களை அணியும் செம்மையான கரங்களை உடையவளே சகல கலைகளும் உணர்ந்த மயில் போன்றவளே பாய்கின்ற கங்கையை நுரை கடலை தன் முடியிலே தரித்த சிவபெருமானின் ஒரு பாதியானவளே என்றும் பக்தர்களை உடையவளே பொன் நிறமுடையவளே கரு நிறமுடைய நீலியே சிவந்த மேனியாகவும் விளங்குகின்றவளே மங்கலை செங்கல சம்முலையாள் மலையாள் வருண சங்கலை செங்கை சகல கலாமையில் தாவுகங்கை பொங்கலை தங்கும் சடையோம் புடையாள் உடையாள் பிங்களை நீலி செய்யாள் வெளியாள் பசும் பெண் கொடியே